Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு அதிரடி சிக்கன் குழம்பு தான். அதுக்கு என்ன என்ன தேவையான பொருட்கள்லாம், பிரியாணி இலை, ஒ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் கழுவிட்டு தோலோடு தான் வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி, ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, ஒரு ரெண்டு தக்காளி, அப்புறம் வந்து தேவையான ஒரு முந்நூறு கிலோ முந்நூறு கிராம் சாரி முந்நூறு கிலோங்கிறேன் முந்நூறு கிராம் சிக்கனு நல்லா கழுவி மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு கழுவிட்டு அப்புறம் லெமன் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா வந்து சிக்கன் பொடி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு, ஏன்னா வெங்காயம் தக்காளிக்கு தான் உப்பு, இந்த சிக்கன் பொடியில் உப்பு இருக்கும், அதனால தான். காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கறி மசாலா பொடி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு காமுடி தேங்காவை வந்து, அதாவது ஒரு நாலு சில்லு தேங்காவையும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதிரடி சிக்கனில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நான் எண்ணெயெல்லாம் ஊற்றலைங்க, கடைசியாக தான் ஊற்றுவேன், கொஞ்சமாக தான். அப்போ வந்து இது வந்து நான் பிரியாணி இலை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த இது எல்லா மசாலாவும் ஒன்றா குக்கரில் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தாளிக்கலை, வதக்கலை, எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன். அதனால தான் இது அதிரடி சிக்கன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டியாச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றியாச்சு, தேங்காவும் சேர்த்தே ஊற்றியாச்சு. இது வந்து ஒரு மூணு விசில் வந்து சிம்மில் வச்சு மூணு விசில் வந்தவுடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், அது விசில் வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, தண்ணி மட்டும் வற்றட்டும். சூப்பரான நம்மளோட அதிரடி சிக்கன் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குங்க. இன்னும் நல்லா வத்தின பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சமயம் பார்த்துக்கோங்க, உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி போதுங்க. சூப்பரான நம்மளோட சிக்கன் குழம்பு, அதிரடி சிக்கன் குழம்பு ரெடி. நல்லா பஞ்சு போல் வெந்து மசாலாலாம் நல்லா வாடையெல்லாம் போய் சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.